இருக்க?
ஆ, எப்போ பார்த்தாலும் அரைகுறை வேலை பார்க்குறதில்ல, அந்த வேலையை நான் முழுசாக முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒரு பாத்திரம் தானம்மா கிடக்கு.
இது ஒரு பாத்திரமா? ஒரு பாத்திரம் தான் அப்படியே மேலும் மேலும் பாத்திரம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எது அப்பா வீடியோ காலில் இருக்கோ?
இல்லையா?
என்ன வீடியோ எதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்க நீ?
நீ என்ன வேலை பார்க்கியோ அது
ம்,
பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், நான் ஒரு வேலையும் பார்க்க மாட்டேன், எங்கள் அம்மா பார்க்குற வேலையே பாரு அப்படின்ட்டா.
ஆமாம், இன்னைக்கு சாயாவே போடலை.
யார் சொன்னா? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னது குடிச்ச? சாயாவே போடலாம்.
ஆமாண்ணே, மறந்தே போயிட்டேன். சிக்கன் யாருக்குமா?
சிக்கனு டல்லு குட்டிக்கும் ஃப்ளோரா குட்டிக்கும்.
இப்போ எனக்கு
ம்,
அவங்களுக்கு மட்டும் டெய்லி சிக்கன் போடுதா? எனக்கு
உனக்கு சிக்கன் டெய்லி கொடுத்தா கொழுப்பு அதிகமாயிரும். இப்போவே ஒரு வேலையும் பார்க்க மாட்டேக்க.
நான் எல்லா வேலையும் பார்க்கேன், வீட்டு வேலையெல்லாம் காலையிலேருந்து வேலை பார்த்துட்ருக்கேன்.
பாத்தியே, பார்த்துருக்கதை பார்த்தனே. 4 பாத்திரத்தை கழுவிட்டு 5 பாத்திரத்தை மிச்சம் போடுறது, இதுதான் உன்னோட வேலை.
ஏன் நீ குழம்பு வச்சோம்லா, சோறு பொங்கணும்லா?
அந்த ரசமா வத்த குழம்புன்னு சொல்லி ஒரு ரசம் வச்சியே.
அது ரசம் இல்லை, வத்த குழம்பு தான்.
ம், ஐயோ, சமையல் கற்றுக்கிறோங்கிற பேரில் எங்களை வச்சு எடுக்கிறிய டெஸ்ட்டு.
உனக்கு கண் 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 தெரிலன்னு நினைக்கிறேன். கண்ணு டாக்டர்கிட்ட போயிட்டு வா. அதான் ஒரு பெஸ்ட்டு.
செப்பா இருக்கும் பெஞ்சிட்டு. நாங்கள் அதெல்லாம் சாப்பிட்டு உயிரோடு உட்காந்துட்டு தான் இருக்கோம் இன்னும்.
நீ எப்படி சொல்லி கொடுத்தியோ அதே மாதிரி தான் நானும் பண்ணேன் இன்னைக்கு.
நான் கரெக்டாக தான் சொல்லிக் கொடுக்கேன், உனக்கு தெரியலன்னு சொல்லு.
நானும் கரெக்டாக தான் பண்ணேன், உப்பு தான் கம்மியாயிட்டு.
பாப்பா, வத்த குழம்ப கட்டியாக வைக்கணும் பாப்பா, இப்படி தண்ணியை ஊற்றக்கூடாது. நான் வத்த குழம்பு தானே சொல்லி கொடுத்தேன், இந்த பிள்ளை என்ன ரசத்தை வச்சிருக்குன்னு நினச்சிக்கிட்டேன் நாப்பில்.
ஒரு நாள் மிஸ்டேக் ஆகிட்டுனா இன்னொரு நாள் நல்லா பண்ணுவேன்.
ஆ, இன்னொரு நாள் பண்ணிட்டாதான் பிரச்சனை இல்லையே. அப்பமும் ஏம்மா இதில் என்ன போடணும், எப்போ போடணும், எப்படி போடணும்னு தானே 4 வாட்டி கேட்டுக்கிட்டு இருக்க. ஒரு டைம் சொல்லி கொடுக்குறதே கற்றுக்கணும் அப்படியே.
இனிமேல் எழுதி வைக்கேன்.
ம்,
சிக்கன் அவிக்க போகுது.
மஞ்சள் பொடி போடணும் அதில்.
மஞ்சள் பொடி போடணுமா?
எதுக்கு நீ இப்போ தேவையில்லாம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க?
ஆ,
எதுக்கு தேவையில்லாத வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க?
சும்மா போர் அடிக்கி.
உனக்கு போர் அடிக்குது, எனக்கு வேலை நிறைய இருக்குது.
பின்ன என் ஃபோனை உடச்சிட்ட.
எப்போ பார்த்தாலும் ஃபோனே பார்த்துக்கிட்டு இருந்தா ஃபோனை உடைக்காம என்ன?